நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ஒவ்வொரு வருட நவம்பர் மாதத்திலும் இப்படி ஒரு மிக நீண்ட தேர்வு தென்கொரியாவில் நடைபெறுகிறது. கடந்த வியாழக்கிழமை நாடு முழுவதும் 5,50,000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கொரிய மொழியில் கல்லூரி ஸ்காலஸ்டிக் திறன் தேர்வை எழுதியுள்ளார்கள். காலேஜ் ஸ்காலஸ்டிக் ஏபிலிட்டி டெஸ்ட் என்பதன் சுருக்கமாக கொரிய மொழியில் சுனியுங் என அழைக்கப்படுகிறது. 7 ஆண்டுகளில் அதிக எண்ணிக்கையிலான மாணவர்கள் எழுதியுள்ளார்கள் என கூறப்படுகிறது. மாணவர்கள் தங்கள் பாடத் தேர்வுகளை பொறுத்து கொரிய, கணிதம், ஆங்கிலம், சமூக அல்லது இயற்கை அறிவியல், கூடுதல் வெளிநாட்டு மொழி மற்றும் ஹன்ஜா எனப்படும் கொரிய மொழியில் பயன்படுத்தப்படும் பாரம்பரிய சீன எழுத்துக்கள் ஆகியவற்றில் சுமார் 200 கேள்விகளுக்கு பதிலளிக்கின்றனர். மேலும் ஒவ்வொரு பாடத்திற்கும் இடையில் 20 நிமிட இடைவெளி மட்டுமே கொடுக்கப்படுகிறது. சுன் யுங் தேர்வு என்பது தென்கொரியாவின் கல்லூரி கல்வித்திறன் சோதனை தேர்வாகும். இது மாணவர்களின் கல்லூரி சேர்க்கைக்கான திறனை மதிப்பிடும் ஒரு தேர்வாக அங்கு நடத்தப்படுகிறது. இது ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் மாதத்தின் 3வது வியாழக்கிழமை அன்று சுமார் 8 மணி நேரம் நடைபெறும் தேர்வாகும். இந்த நாளில் மாணவர்களின் தேர்வுக்காகவே கடைகள் மூடப்படுகின்றன. விமான சப்தங்கள் மாணவர்களின் தேர்வை தொந்தரவு செய்யாமல் இருக்க விமானங்கள் தாமதமாக இயக்கப்படுகின்றன எனவும் கூறப்படுகிறது. இரவு நேரம் சூழ்ந்த பிறகும் கூட பல மாணவர்கள் தேர்வு எழுதி கொண்டே இருப்பார்கள். இரவு 10 மணிக்கு மேல் கூட தேர்வை எழுதி முடித்துவிட்டு தான் வருவார்கள். இதைவிட பார்வை சவால் கொண்ட மாணவர்கள் 12 மணி நேரத்திலிருந்து 13 மணி நேரம் கூட இந்த தேர்வை எழுதுகிறார்கள். அதாவது அவர்கள் கூடுதல் வெளிநாட்டு மொழி பிரிவை எடுத்துக்கொண்டால் தேர்வு தொடங்கி கிட்டத்தட்ட 13 மணி நேரத்திற்கு பிறகு இரவு 11:48 மணி வரை தேர்வு எழுதுவது தொடரும். இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து மாணவர் தேர்வு எழுத காரணம், இந்த தேர்வு பல்கலைக்கழகத்திற்கு செல்ல முடியுமா என்பதை மட்டும் நிர்ணயிக்காது, அவர்களின் வேலை வாய்ப்புகள், வருமானம், அவர்கள் எங்கு வாழ்வார்கள் மற்றும் எதிர்காலத்தையே தீர்மானிக்கக்கூடிய தேர்வாக இருக்கிறது. மாணவர்கள் தங்கள் பாடத் தேர்வுகளை பொறுத்து கொரிய, கணிதம், ஆங்கிலம், சமூக அல்லது இயற்கை அறிவியல், கூடுதல் வெளிநாட்டு மொழி மற்றும் ஹஞ்சா எனப்படும் கொரிய மொழியில் பயன்படுத்தப்படும் பாரம்பரிய சீன எழுத்துக்கள் ஆகியவற்றில் சுமார் 200 கேள்விகளுக்கு பதிலளிக்கின்றனர். மேலும் ஒவ்வொரு பாடத்திற்கும் இடையில் 20 நிமிட இடைவெளி மட்டுமே கொடுக்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.